அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாரப்பய நன்னாரி பய, பல வருஷமாக ஒரே வாடகை கொடுத்துட்டு மாடியில் குடியிருக்கானே ஐயா. இவனை எப்படியாச்சும் காலி பண்ணியே ஆகணும். மாடிக்கு வந்தாச்சு, கதவை தட்டுவோம்.
யார் அது?
நான் தான்ப்பா ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன்.
உள்ளே வாங்க.
உள்ளே வர சொல்லிட்டான், போயிட வேண்டியதுதான், உக்காந்துக்கலாம்.
உன்னை உள்ளே தானே வர சொன்னேன், யாரை கேட்டுட்டு உக்காந்த?
என் வீட்டில் நான் உக்கார்றதுக்கு யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்? அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னால் உடனே இது உன் வீடாயிடுமா?
இது என் வீடு இல்லாமல் வேற யாரோட வீடு?
நான் வாடகை கொடுத்து குடியிருக்கிற வரைக்கும் இது என்னோட வீடு, புரியுதா?
என்னத்த பொல்லாத வாடகை கொடுக்குறான், இதில் சொந்தம் கொண்டாடுறான். இவனை இன்னைக்கு விடக்கூடாது. நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை காலி பண்ண வந்திருக்கேன்.
என்னது, என்னையே காலி பண்ணிடுவியா? இப்போவே பண்ணு, பண்ணி பாரு.
ஆஹா, என்னது கையை பிடிச்சி அவனே கழுத்தில் வச்சு நெரிக்கிறான். நான் காலி பண்ணுவேன்னு சொன்னது உன்னை இல்லைப்பா, இந்த வீட்டை.
வீட்டை எப்படி காலி பண்ணுவ? என்ன வெடி வச்சு தகர்க்க போறியா?
என்னது, என் வீட்டுக்கு நானே வெடி வைக்கணுமா? இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணி போகணும்னு சொல்கிறதுக்காக வந்தேன்.
ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற?
வீடு எனக்கு வேணும்பா.
அப்புறம் எதுக்கு வாடகைக்கு விட்ட?
விடுவோம், தேவைப்பட்டா கேட்போம், அது எங்கள் இஷ்டம்.
இப்போது நான் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு தெருவில் நிற்கணும், அதுக்கு தானே நீ ஆசைப்படுற?
நீ ஏன்ப்பா தெருவில் நிற்கிற? வேற வீடு பார்த்து குடி போ.
அதெல்லாம் முடியாது. வேணும்னா இப்படி செய், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வேற வீடு பார்த்துட்டு போ.
என்ன அது, நான் வேற வீடு பார்த்துட்டு போகணுமா? ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே காலி பண்ணி வேற வீட்டுக்கு போக சொல்கிறியா? நீயா நானாங்கிறத பார்த்துருவோம். என்னோட வில்லத்தனத்தை நீ பார்த்ததில்ல, இனிமே தான் பார்க்க போகிற. ஹவுஸ் ஓனரையே வேற வீடு பார்த்து போக சொல்கிற?
அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். சொந்தமாக இந்த வீட்டில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா எதுக்காக காலி பண்ணணும்?
என்னது சொந்தமா?
எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன். சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் மூணாவது தலைமுறை.
என்ன அது தலைமுறை பற்றியெல்லாம் பேசுகிறான்? நீ எப்படி சொன்னாலும் காலி பண்ணியே ஆகணும். அம்மா! ஆஹா, காலி பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மளை கை நீட்டியும் அடிச்சிட்டானே ஐயா. இவனை விடக்கூடாது.
ஏய்யா, ஹவுஸ் ஓனரையே கை நீட்டி அடிக்கிற வீடாயா இது? ம், அருமை பிடிச்ச வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது போகட்டும், சைட் அடிக்க ஒரு நல்ல ஃபிகர் கூட மாட்ட மாட்டேங்குது. தினம் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றேன். அது பத்தாதுன்னு இப்போது நீ வந்து இந்த வீட்டையே காலி பண்ண சொல்கிற.
ஆஹா, வீடே ராசி இல்லைன்னு சொல்கிறான், அப்புறம் ஏன் காலி பண்ண மாட்டேங்கிறான்? குழப்புறான் ஐயா. ராசி இல்லைன்னா காலி பண்ண வேண்டியதானே? அப்போவாச்சும் உனக்கு நல்ல வேலையும் சைத்தடிக்க ஒரு நல்ல ஃபிகரும் கிடைக்கும் இல்லையா?
அப்போனா நான் அமெரிக்காவில் தான் வீடு பார்த்து குடி போகணும்.
என்னது, அமெரிக்காவிலையா?
ஆமாம், அமெரிக்காவிலேயே வேலை பார்த்து டாலரில் சம்பாதிக்கிற நம்ம நாட்டு ஃபிகர் ஒன்றை ப்ராக்கெட் போட்டு பில்கேட்ஸ் லெவலுக்கு வரணும்னு எனக்கு ஆசை.
பிசினாரி பயலுக்கு பில்கேட்ஸ் ஆகணுமா? ம், இவ்வளோ பெரிய ஆசை. ம், இதெல்லாம் நடக்கிற காரியமா?
நடக்காதுன்னு தெரிஞ்சு தான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன்.
ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அங்கேயே வந்துட்டானே ஐயா. அப்போ நீ வீட்டை காலி பண்ண மாட்ட? ம், இதுதான் உன்னோட முடிவா?
ஆமாம்.
உன்னை எப்படி காலி பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் ஐயா.
நான்
போயிட்டு வர்றேன்.
போ, ஆனால் திரும்பி வராத.
ஆஹா, என் வீட்டுக்கு என்னையே வராதுன்னு சொல்கிறான் ஐயா. ம்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.